அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் நம் பள்ளிகளில் நவம்பர் மாதம் திரையிட்ட சிறார் திரைப்படம் குறித்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் மூலமாக submit செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான லிங்க்கும் தற்பொழுது எல்லா குழுக்களிலும் பகிரப்பட்டுள்ளது. நம்மளுடைய வீடியோவுக்கு கீழேயும் அந்த லிங்க் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த லிங்க்கை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி ஓப்பன் செஞ்சுக்கோங்க. ஆறு முதல் ஒன்பது வகுப்பு பயிலக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் இதை ஃபில் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி ஃபஸ்ட்டு கேட்டுப்பாங்க. அடுத்து உங்களுடைய ஹெச்எம்முடைய நேம் கொடுத்துருங்க. அடுத்து enter your school name as per EMIS. எமிஸில் உங்களுடைய ஸ்கூல் நேம் என்ன மாதிரி இருக்கோ அந்த வடிவத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் என்டர் your dies கோடு. அதோட அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அனைத்து டிஸ்ட்ரிக்ட்டும் உங்கள் வந்து கிளிக் பண்ணோடனே காட்டும். இதில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பிளாக் கேட்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பிளாக்கை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணி அதில் did you move screen the movie in the in your school அப்படின்றதில் எஸ் கொடுத்து ரிப்போர்ட், அதாவது மூவி ஸ்க்ரீனிங் போட்டுட்டீங்க, படம் காமிச்சிட்டிங்க அப்படின்னா எஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. அடுத்து when did you screen the மூவியில் டேட் கேட்கும். இதில் கிளிக் பண்ணினோடனே காலண்டர் ஓப்பன் ஆகும். எந்த டேட்டில் நவம்பரில் நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த டேட்டை கொடுத்துட்டு செட் கொடுத்துருங்க. அடுத்து where did you screen the movie, ப்ரொஜெக்டரில் கொடுத்தீங்களா, ஸ்மார்ட் போர்டில், ஹைடெக் லேபா, டிவியா, வாலா, லேப்டாப்பா, டெஸ்க்டாப்பான்னு கேட்டிருக்காங்க. அதில் எந்த மோடில் நீங்கள் மாணவர்களுக்கு எந்த சாதனத்தை பயன்படுத்தி அதை காமிச்சிங்களோ அந்த படத்திற்கான அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரொஜெக்டர்னா ப்ரொஜெக்டர், ஸ்மார்ட் ஃபோனா ஸ்மார்ட் போர்டு. அதே போல் how many children watch the மூவின்றதில் உங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஆறு ஏழு எட்டு ஒன்பது வகுப்பு மாணவர்களுடைய எண்ணிக்கையை கொடுத்துக்கோங்க. எத்தனை மாணவர்கள் பார்த்தாங்களோ அந்த எண்ணிக்கையை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்ததாக வந்து how much would your children and H M you as a H M rate the movie, அந்த படத்திற்கு எவ்வளோ ரே ரேட் கொடுப்பீங்க, ஸ்டார் எத்தனை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கேற்றால் போல் நீங்கள் என்ன ஸ்டார் கொடுக்க விரும்புறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து please upload photo video of the movie screening சீசனில் செஷனில் ஒரு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ நீங்கள் அப்லோட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பத்து எம்பிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆட் ஃபைல் கொடுத்து நீங்கள் ஒரு அந்த ஸ்க்ரீனிங் டைமில் எடுத்த ஒரு பிக்சரை நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. பிக்சரோ அல்லது வீடியோவோ அப்லோட் பண்ணிட்டுங்க. அதை அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்ததாக நெக்ஸ்ட்டு கேட்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து எம்பிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் அப்லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபைல் வந்து சிறிய ஃபைலாக இருந்தால் டக்குன்னு அப்லோட் ஆயிரும். பத்து எம்பிக்கு மேலே இருந்தாலும் அது வந்து அப் அப்லோட் ஆகாது. ஸோ இதை கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து submit கொடுத்துடலாம். இவ்வாறாக நம்ம வந்து அந்த சிறார் திரைப்படம் கொடுத்த டீட்டெயில்ஸை submit செய்ய வேண்டும். நன்றி.